நமக்கு எதிராக இருந்த அரசு அதிகாரிகளும் ஆசிரியர் பெருமக்கள், என் ஒரு தொகுதியில் ஐயாயிரம் ஓட்டு, அத்தனை ஓட்டு அவங்க எங்களுக்கு எத்தனை தான் வந்திருக்குன்னு ஒன்று கூட உங்களுக்கு வரலைங்கன்றாங்க. எவ்வளோ தெளிவாக இருக்காங்க பாருங்க. ஆனால் குலகார பாவிங்கன்னு சொல்லிட்டு அது அப்படி ஒரு சூழ்நிலை.
வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ்.
போன தடவை நமக்கு எதிராக இருந்த அரசு அதிகாரிகளும் ஆசிரியர் பெருமக்கள், தெரியுமா தெரியாதா? நமக்கு எதிராக தானே ஓட்டு போட்டாங்க. எனக்கு நான் திண்டுக்கல்ல எம்எல்ஏ இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு நான் வெற்றினாங்க. சரின்னு உட்காந்து கையெழுத்து போட உட்காந்துருக்க கலெக்டர் எல்லாம் இருக்காங்க, துணை தாசில்தாருடைய ஐயா ஐயா தபால் ஓட்டு எண்ணிக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் இருக்க கையெழுத்து போடாதீங்க. சரி வரட்டுன்னு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு கிடைக்குன்னு உட்காந்துருக்காங்க. ஐயாயிரம் ஓட்டு உங்களுக்கு குறைஞ்சி போச்சு கட்டுறாங்க. என்ன ஏன்னா திமுகக்கு எல்லா ஓட்டு தபால் ஓட்டு போயிட்டு உங்களுக்கு ஐயாயிரத்தை குறைச்சி பதினேழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் ஜெயிச்சிங்கன்னு அதையாவது கொடுக்கடாப்பா, நான் ஜெயிச்சிட்டேன்ல போதும்டாப்பா அப்படின்னு தாய்மார்கள் பெருசாக பிறந்த குழந்தையை பார்த்து மகிழ்ச்சி அடைவாங்க இல்லையா, அந்த மாதிரி மகிழ்ச்சி அடைஞ்சு ஒரே ஓட்ட ஓடியாத மாதிரி ஆகிப்போச்சு. எதுக்கு சொல்கிறேன்னா, என் ஒரு தொகுதியில் ஐயாயிரம் ஓட்டு, அத்தனை ஓட்டு அவங்க எங்களுக்கு எத்தனை தான் வந்திருக்குன்னு ஒன்று கூட உங்களுக்கு வரலைங்கன்றாங்க. எவ்வளோ தெளிவாக இருக்காங்க பாருங்க. ஆனால் குலகார பாவிகன்னு சொல்லிட்டு அது அப்படி ஒரு சூழ்நிலை. தமிழ்நாடு முழுவதும் ஏறத்தாழ அரசு அதிகாரிகள், ஆசிரியர்கள் குடும்பத்து ஓட்டு எண்பது லட்சம் ஓட்டு தோழர்களே, விளையாட்டு கிடையாது. இது சும்மா நம்ம விளையாட்டுக்கோ சிரிப்புக்காக சொன்னேன். எல்லாருடைய ஓட்டுகளும் எண்பது லட்சம் ஓட்டு, ஒரு ஓட்டு கூட நமக்கு இல்லைன்னு சொன்னால் இருபத்தொன்னில் நம்ம வெற்றி வாய்ப்பு இழந்த பிறகு இழக்கும் போது ஸ்டாலினுக்கும் நம்முடைய எடப்பாடியாருக்கும் ஓட்டு வித்தியாசம் வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ரெண்டு லட்சத்துக்கு பத்தாயிரம் ஓட்டு கம்மி. அதெல்லாம் நம்ம தோற்று போயிட்டோம். அது எப்படிங்க முடியும்? போச்சுங்க. டி நகரில் இதில் இதில் மெட்ராஸில் டி டி நகர் ஒரு தொகுதி, அங்கே சத்யா நம்ம தம்பி போன தடவை எம்எல்ஏ இருந்தார், நூற்றி முப்பத்தி ஏழு ஓட்டு அவர் தோத்துட்டார். இரநூறு ஓட்டு, ஐநூறு ஓட்டு, ஆயிரம் ஓட்டு, நாற்பத்தி மூணு எம்எல்ஏக்கள் நம்ம வெற்றி வாய்ப்பு இருந்தோம். எழுபத்தஞ்சு எம்எல்ஏ கூட சிங்கமாக எதிர்கட்சி தலைவராக நம்முடைய எடப்பாடியார் இப்போ சட்டசபையில் இருக்கார். அம்மா இருக்கும்போது கூட அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ தான். எம்ஜிஆர் அம்மாவுடைய ஆசையினால் எழுபத்தஞ்சு பேர் நம்ம கூட இருக்காங்க. இந்த நாற்பத்தி மூணு வந்திருந்தா இன்றைக்கி நாமெல்லாம் கேள்வி கேட்டு அவர் நம்மளை பார்த்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருப்பார் ஸ்டாலின். நம்ம நம்ம நேரம் இப்போ எதிர்கட்சி ஆகிட்டு அவர் ஆளுங்கட்சியாகி மகனை துணை முதலமைச்சர் ஆகிட்டார். அது ஓடிக்கிட்டு இருக்கு. அது பாட்டுக்கு அடுற அடுற காலம் முடிய போது இனிமேல் நம்ம வெற்றி பெற போவதில்லை. என்னென்ன கம்யூனிஸ்ட் அடிக்கிறான்னு சொல்லி விழாவாக நடத்திக்கிட்டு இருக்காங்க.
இந்த விலைவாசி உயர்வுகள், சட்ட ஒழுங்கு கெட்ட நிலை அத்தனையுமே எவ்வளவு கேவலமாக போயிட்டு இருக்கு என்பதை நீங்கள்லாம் பார்க்கணும். பேசவே முடியல, இழுக்குது இந்த மைக் செட்டு. உனக்கு வேற ஒரு பத்து பவுனுக்கு நகை வாங்கி தர்றேன். யார் முழுண்டு போயிடலாங்க? தண்ணி கேட்டு யாருப்பா சரவணன் கூப்பிட்டாரா? சரவணனா சேகரன்? யாருப்பா ஏற்பாடு பண்ணீங்க? நீ தானா? உனக்கு மாலை வாங்கி போட்டுருவோம். இல்லை இழுக்குதுப்பா. இவங்கெல்லாம் சொல்லாமல் ரகசியமாக வந்து உட்காந்துக்கிட்டாங்க, நம்மளை மாட்டி விட்டாங்க. ரத்தனவல்ல உங்களுக்கு இழுக்கலையா? குரலே மாறி போய் தண்ணி கேட்டு குடிக்கிற. எனவே பல்வேறு விஷயம் பேசலாம் கூட இந்த தொழில்நுட்ப கோளாறுனால நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம்னு தான் சொல்ல முடியும். நாங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் சொல்லிட்டோம். ஓட்டு சேருங்க, நம்ம உங்கள்கிட்ட வந்து ஓட்டு போடுங்க, அதிமுக ஆதரவு சொன்னால் கொள்ளை தெருவில் ஊசி வைக்கிற மாதிரி ஆயிடும். ஏன்னா நீங்கள் அதே தொழில் நமக்கு ஓட்டு கேட்குறது, மக்களை சேர்க்கறது. வந்திருக்கலாம். அருமையான வேலை. மாவட்ட செயலர் காமராஜர் கொஞ்சம் விடுப்பா, நல்ல வேலையை மாவட்ட செயலாளர் சேகர் செஞ்சிருக்கார். எவ்வளோ ஆளை கூப்பிட சொன்னோம் அதை மட்டும் கூட்டியிருக்காரு. அது அருமையான விஷயம் தம்பி. அவர் ஒரு மகாநாடு நடத்தி வச்சு எங்களை கொன்று விட்டார் காமராஜர். ஒவ்வொரு ஊர்லேயும் ஐயாயிரம் பேர், பத்தாயிரம் பேர் இவ்வளோ தான் கூப்பிட சொல்கிறோம். நிர்வாகிகளை கூப்பிடுங்க, சகோதரிகளை கூப்பிடுங்க, ஆஃபீஸ் பேரர்ஸ் அவங்க வரட்டும், நம்ம கருத்துக்களை சொல்லுவோம். கழகம் இருக்குது, ஒரு பின்னால் வந்து சேருங்க. இது மரியாதையாக கூட்டம். இதே மாதிரி உங்கள் தொழிலை காமிங்க. ரெண்டு ரெண்டு சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று வாருங்கள், அதற்கு நீங்கள் துணையாக இருங்கன்னு சொல்லி வாய்ப்பு வழங்கிய தம்பி சேகர் அவர்களுக்கும் அருமை தம்பி சரவணன் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கு நன்றி சொல்லி.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil News இணைந்திருங்கள்.